மாட்டின் பெயரை கேட்டதும் மாடுபிடி வீரர்கள் பேரிகேட்டின் மீது ஏறி நிற்க தன் அருகே கூட யாரையும் நெருங்க விடாமல் நின்று விளையாடியுள்ளது இந்த காளை. மாட்டை தொடக்கூட எந்த வீரரும் முன்வரவில்லை. அனைவரும் ஓரமாக ஒதுங்கி நிற்கின்றனர். இறுதியில் மாட்டை பிடித்து அழைத்துச் செல்வதற்கு கூட யாரையும் அந்த காளை அனுமதிக்கவில்லை. கடைசியாக அந்த காளையை வளர்த்தவர் அங்கு வருகின்றார். என்ன ஆனது என பாருங்கள்.
பிடிச்சிருவா பிடிச்சிருவா
இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்துப்பா.
தம்பி.
இங்க பாரு, ஒரு ஒரு ஹலோ ஹலோ ஏ தம்பி, ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு, ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டு நிப்பாட்டு.
சேர் வச்சிருக்க தம்பி, நீ வந்தாத்தே உன் சொன்னோன்னு கேட்பேன். உன் தம்பி அவன் எங்களுக்கு தெரியும். நீ வா, கூப்பிட்டுக்கிட்டே வா.
அங்க அந்த கிளியர் ஆகட்டு,
டே தம்பின்னு கூப்பிட்டுக்கிட்டே வா.
கொஞ்சம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஏ கை தட்டியா கை தட்டா. ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர். தமிழண்டா தமிழண்டா, வீர தமிழண்டா. ஆ அப்படி அப்படி. ஏய் பாரா சண்டாள பாவியலா, ஒரு மாட்டுக்கு மனுஷனு நாங்களும் மாடு ஒண்ணுடா. ஆனா நாங்க சோறு சாப்பிடுறோம், அது புல்லு திங்குது. வித்தியாசம் இருக்கு. கூட்டி போ. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. பூலாம்பட்டி மாடியா, அருமை. எந்த ஊர் மாடு? கொடிக்குளமா? ஆ, கொடிக்குளத்து மாடு. ஆ right, super super super.
மாட்டு உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்யா.
கொஞ்சம் அப்படியே கூட்டி போ.
பத்திரவாட்டி கிராமத்தை சார்பாக மாட்டுக்கு வாழ்த்து, மாட்டு உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்யா.
உனக்கும் வாழ்த்துக்கள், உன் மாட்டுக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு.
தன்னை அடக்க வந்த வீரர்களிடம் சிங்கம் போல் சீறிய காளை தன்னை வளர்த்தவர் வந்ததும் அப்படியே அடங்கி போகின்றது. வர்ணனையாளர் அழகாக இதை அண்ணன் தம்பி பாசம் என வர்ணித்துள்ளார். சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.